அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் RAJ ARULANANTAM. கடந்த பதிவுகளில் ஒவ்வொரு கிரகத்திற்கான காரத்துவங்கள் என்ன, அந்த கிரகம் வலுவாக ஒரு ஜாதகத்தில் இருக்கும்போது அந்த ஜாதகர்களுக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் என்ன, எத்தகைய தன்மைகளை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு ஜாதகத்தில் sukran வலுவாக இருக்கும்போது அந்த ஜாதகர் அதிகமாக சுகபோக வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. அதாவது இருக்கலான ஒரு இடத்துல இருக்குன்னு விரும்பவே மாட்டாங்க. சௌகரியமான ஒரு சூழ்நிலையில வசிக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சுக்கிரனுடைய வலு அதிகமாக இருக்கும். சுக்கிரதசை வந்துட்டாலே சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு என்னப்பா சுக்கிரதசை சொல்லுவாங்க இல்லையா. அப்போ செல்வ செழிப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுகபோகமான வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. ரசனைகள் அதிகமாக இருக்கும். எதையுமே வந்து அழகோட ரசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த சுக்கிரனுடைய ஆளுமையில இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையில வந்துருங்க. பாடுறாங்க, சினிமாவில் இருக்கிறாங்க, சினிமா துறை பாட பாடகர்கள் இவங்க எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையில் இருப்பாங்க. நடனம், கலை நிகழ்ச்சிகள்லாம் வந்து அதிகமாக விரும்புகிறாங்க, அல்லது அது சார்ந்த துறைகள் எல்லாம் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிரனுடைய வலிமை அதிகமாக இருக்கும். அப்போ ஒரு நிகழ்வுக்கு போகிறாங்க அப்படின்னா அந்த sukran வலிமையாக இருக்கக்கூடிய ஜாதகர்கள் ஒரு இயற்கையான அழகிலே போவாங்க. ஒரு ஆடையிலிருந்து, ஆபரணங்களிலிருந்து, அதே மாதிரி பூ வந்து பயன்படுத்துகிறாங்க இல்லையா, வாசனை திரவியங்கள் பயன்படுத்துகிறாங்க பாருங்க. அந்த இயற்கை சார்ந்த அழகு எல்லாருமே சுக்கிரனுடைய ஆளுமையில் வந்துருவாங்க. ஆனால் இந்த செயற்கைத்தனமாக இருக்கக்கூடிய அழகுகள் அப்படிங்கிறது வந்து ராகுனுடைய தன்மையில் வரக்கூடியது. அப்போ இயற்கை அழகு அப்படின்னு சொன்னால் சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அந்த ஜாதகத்தில் வலிமையாக இருக்கும்போது இயற்கை சார்ந்த அழகு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு ஏற்படும். சொகுசான ஒரு கார் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, சுகபோக வாழ்க்கையோட வாழ்க்கையை நடத்துறது, அதே மாதிரி காதல் வயப்படுறது, சரிங்களா. எதிர்பாலினத்தில் மேலே ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கும். இந்த சுக்கிர பகவான் வலுவாக இருக்காருன்னா இவர் சும்மா இருந்தாலும் நாலு பேர் பேசணும் அப்படிங்கிற ஒரு அழகுங்கிறது, ஒரு ஈர்ப்பு சக்திங்கிறது அந்த ஜாதகருக்கு ஏற்படுங்க. அப்போ கலை நயம் இருக்கும், ரசனைத்தன்மை இருக்கும், ஈர்ப்பு சக்தி, ஒரு காந்தம் போல மற்றவர்கள் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். அதே மாதிரி உணவை அருந்தினாலும் ஒரு சுவை அப்படிங்கிறது இவங்க விரும்பக்கூடிய நபராக இருப்பாங்க. டேஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப விரும்புவாங்க. அப்போது சின்னதாக ஒரு சுவை இல்லைன்னா கூட அந்த உணவை வந்து சாப்பிடவே மாட்டாங்க. அப்போது சுவை விரும்பிகளாக இருக்கக்கூடிய நபர்கள், அது குறிப்பாக வந்து இந்த இனிப்பு சார்ந்த உணவுகளில் அதிகமாக எடுக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சுக்கிரனுடைய ஆளுமையில் இருக்கக்கூடிய நபர்கள். அப்போ sukran வலுவாக இருக்கும்போது உணவுல அதிக நாட்டம் அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் இனிப்பு சார்ந்த உணவுகளில் அதிக அதிகமான நாட்டத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுப்பாருங்க. அப்போ பால் சார்ந்த உணவு முறைகளில் விரும்பக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சுக்கிரனுடைய கிரகமானது அந்த ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது அவர்கள் இதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ உணவுகளை வந்து சுவையை விரும்பக்கூடிய நபராகவும் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே இந்த சுக்கிரனுடைய வலு அதிகமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான்.
அப்போ இந்த sukran வலுவா இல்லாமல் ஒரு ஜாதகத்தில் வந்து சினிமா துறையில் ஜெயிக்கவே முடியாது. அப்போ சினிமா அப்படிங்கிற ஒரு துறை அப்படிங்கிறது வந்து சுக்கிரனுடைய ஆளுமையில் வரக்கூடியதாக இருக்கும். உணவு சார்ந்த துறைகள், டெக்னாலஜியில் வந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம் அப்படின்னு சொன்னாலே அது சுக்கிரனுடைய ஆளுமையில் வந்துடுங்க. அழகு அப்படின்னு வந்தாலே இந்த sukran sukran அப்படிங்கிறது இங்கே ஆளுமை செலுத்தும். அப்போ sukran ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இவங்க சும்மா இருந்தாலும் இவங்களை தேடி உணவோ ஆடைகளோ ட்ரெஸ்ஸு, உணவு முறைகள், ஆடைகள், வண்டி வாகனங்கள், சுகபோக வாழ்க்கைகள், பெண், அழகு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களை தேடி வரும். இவங்க சும்மா இருந்தாலே போதும் இவங்களை எல்லாம் இதெல்லாம் ஈர்க்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த சுக்கிர பகவான் ஒரு சிறந்த மருத்துவராக கூட இருப்பாங்க. அதாவது குணப்படுத்துவதில் குணப்படுத்துதல் அப்படின்னு சொல்லக்கூடிய மருத்துவம் அப்படிங்கிறது இந்த sukran வலுவாக இருக்கும்போது அவர்கள் சிறந்த மருத்துவராக ஆகக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உண்டுங்க. உணவு சார்ந்த துறைகளில் ஜெயிக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. அது குறிப்பாக வந்து பால் பால் சார்ந்த உணவு முறைகளில் இவங்க சார்ந்த துறைகளில் இருக்கும்போது இவங்க வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கலை கட்டடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த கலை வடிவம் அப்படின்னு சொன்னாலே அழகு அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அங்கே sukran அப்படிங்கிற கிரகம் வலுவாக இருக்கும். இந்த sukran உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் வீட்டினுடைய தென்கிழக்கு அப்படிங்கிற பகுதி நல்ல நிலையில் இருக்கும். sukran வலுவாக இருந்துச்சு அப்படின்னா தென்கிழக்குல உங்களுக்கு தலைவாசல் அமைகிறதுலாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த sukran வலு அந்த ஜாதகர்களுக்கு ஏற்படுங்க. அதே காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நல்ல அன்பு அப்படிங்கிறது இந்த sukran வலுவாக இருக்கும்போது எப்பவுமே ஒரு லவ்வபுள் பர்சனாகவே இருப்பாங்க. அன்பையும் காதலையும் அதிகமாக விரும்பக்கூடிய நேசிக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த sukran வலுவாக இருக்கக்கூடிய அன்பர்கள். அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த sukran வலுவாக இருந்துச்சு அப்படின்னா இது சார்ந்த துறைகள் நீங்கள் எடுக்கலாம். இது சார்ந்த ஒரு பகுதிகளிலையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் வீடுகளில் வாஸ்து பிரகாரம் நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடுகள்லையும் நீங்கள் வசிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கும். ஸோ சுக்கிர sukran உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அட்சயபதி ஜோதிட முறையை படிக்க கீழே நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய போல இணைந்து கொள்ளுங்கள். இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருக்கு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம்.